ஒரே ஒரு
ம் ஹீட்டரை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஆ அதுக்கப்புறம் குளி.
ஒரே ஒரு நிமிஷம் நான் பார்த்தேன்.
நீ எட்ட போ போ.
பாத்
ஹாய் வணக்கம் வணக்கம். பூ கட்டுறேன் வாங்க. பேக் கேமரா எப்படி வைக்கணும்னு தெரில. நான் அந்த பூ கட்டுறதை எப்படி காட்டுறதுன்னு தெரில. கேமரா விழுந்துரும் போல் இருக்கு. வணக்கம். ஜஸ்ட் சல்லி ஜஸ்ட் சல்லி. வணக்கம் வணக்கம் வாங்க. ஹே காசில்லா தங்கப்பிள்ளை வெல்கம்டா. என்னால் வர முடியல, நாளைக்கு தலைக்கு தண்ணி விட்ருவாங்க, வரேன் நாளைக்கு. நாளைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளன்னைக்கு. ஹாய் எம்டிஏ செல்லம். ஹாய் வணக்கம் சார். செல்லம்னு சொல்லிட்டேன், சாரிங்க சார். உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே லைக் பண்ணலாமே. ஏ சங்கர் என்னடா ரொம்ப நாளாக ஆளை காணோம், என்னாச்சு? எல்லாருமே லைக் பண்ணலாமே. மூணு பேர் இருக்கீங்க, ஆனால் ஒரு லைக்கு ஒரு வியூஸ் தான் காட்டுது.
Mummy.
நீங்கள் தான் சொல்லணும். நல்லா இருக்கேன் சங்கர், நீ எப்படி இருக்க?
Mommy.
ம் ஃபஸ்ட்டு லைக்கு தேங்க்யூடா. அஞ்சு பேருமே Like பண்ணலாமே.
Mummy.
ஏன் எம்டிஏ சங்கரு எல்லாருமே காட்ஸில்லா மட்டும்தான் லைக் பண்ணியிருக்கான். நீங்களும் லைக் பண்ணலாம். பேலன்ஸ் இன்னும் இருக்கீங்க ரெண்டு பேர், எல்லாருமே லைக் பண்ணலாமே. ஒரு மூணு நாலு நாளாக லைவ் போடாமல் எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே, எல்லாரும் பேக் கேமரா வச்சு போடுறாங்க, நம்மளும் போடுவோம். நம்மளால மூஞ்சி காட்ட இப்போ முடியாது, அம்மா போட்டிருக்கு. நாளைக்கு தலைக்கு தண்ணி விட்ருவாங்க, நாளன்னைக்கு நான் வந்துட்டு பேசுகிறேன். ஓகே, தயவு செஞ்சு எல்லாரும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எம்டிஏ, சங்கரு, காட்ஸில்லா மூணு பேர் போட்டிருந்தாலே மூணு. மற்றவங்க கூட ஏ ஓகே தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டு லைக் தான் இருக்கு. எட்டு பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க friends. Hey Varun, hi hi Varun, வணக்கம் வருண். அப்படியே நீங்கள் போட்டிங்களா? Thank you. நான் அதுதான் சொல்ல வந்தேன், லைக் கொஞ்சம் பண்ணிட்டு வாங்கன்னு. என்னன்னு தெரியல, மூஞ்சி காமிச்சாதான் எல்லாரும் லைக் பண்ணுவாங்க போல். எனக்கு அம்மா போட்டிருக்கு, அதனால நாளைக்கு தான் தலைக்கு தண்ணி விட்றாங்க. அதனால்
மம்மி மம்மி எதுக்கு மம்மி சைட்ல இப்படி லைட்டா நவுத்தி
காட்ஸில்லா எனக்கு கூட அதே சிரிப்பு தான். அந்த வருண் ஏதோ கேட்டிருக்கான், இந்த வருண் ஏதோ கேட்டிருக்கான் பர்றா. போரிய வச்சு வரியர், என் பேரு செல்வகுமாரி, பூ கட்டிட்டு இருக்கேன். நீங்கள் லைக் பண்ணவே இல்லை தானே எம்டிஏ? தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பேசுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. குமாரி, செல்வகுமாரி. ஏன் விஜயகுமார், உடம்பு எப்படி இருக்கு? நான் சுமாராக இருக்கேன், வலிக்குது, பாடி பெயின் ஜாஸ்தியாக இருக்குது. அதர்வைஸ் மேலெல்லாம் அரிக்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்று தான் அப்படி இருந்தது, இன்னைக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கேன். நாளைக்கு தலைக்கு தண்ணி விட்டுருவாங்க, அஞ்சாவது நாள். என்னடா நீ பண்ணிட்டேன் பாருங்க. மூணு லைக்கு தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் லைக் பண்ணுங்க. எம்டிஏ சார், காட்ஸில்லா, வருண், வரியர் எல்லாருமே லைக் பண்ணுங்க. ஆறு பேர் இருக்கீங்க. நான் அதனால தான் ரெண்டு நாளாக லைவ் போடவே இல்லை. மூணு ஃபேஸ் காட்டலன்னா யாரும் பார்க்கவும் மாட்டாங்க, வியூஸும் போகாது அப்படின்ட்டு தான், எதுக்கு வேஸ்ட்டு அப்படின்னு. ஸோ நாளைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளன்னைக்கு வந்தேன். Take care. Okay okay. ஏ வருணே, அம்மா போட்டிருக்குன்னு சொல்கிறேன், என்ன நீ பேசிகிட்டு இருக்க? அறிவு இல்லையா உனக்கு? ஆ, என்ன கேட்டுட்டு இருக்க? நக்கலா பண்ணிட்டு இருக்க நீ?
முருகன் சார் வணக்கம். முருகன் சார், உங்கள் புண்ணியத்தில் எல்லா லைக்கையும் அப்படியே கொஞ்சம் போடுங்களேன். எனக்கு என்னவோ ரெண்டு நாளாக மூணு நாளாக லைவ் போடாமல் ஒரு மாதிரியா இருக்குது, லைக்கும் வரமாட்டேங்குது. நாளன்னைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன். அது வரலையும் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி போட்டு விடுங்க. கவின் சார் மாலை வணக்கம். கவின் தங்கம். கவின் எனக்கு அம்மா போட்டிருக்குப்பா, நாளைக்கு தான் தலைக்கு தண்ணி விட்றாங்க. நாளன்னைக்கு காட்டுறேன். நாளைக்கு அஞ்சாவது நாள், நாளைக்கு தான் தலைக்கு தண்ணி விட்றாங்க. நாளன்னைக்கு ரெண்டு நாள் அம்மா போட்டிருக்குன்னு தெரியாமையே ஒரு நாள் ஃபுல்லாக லைவ்ல இருந்திருக்கேன். எனக்கே தெரியல அன்னைக்கு அம்மான்னு அம்மன்னு டவு அம்மன்னு தெரியல, என்னவோ அலர்ஜி மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா தான் சொன்னாங்க அம்மன்னு. என்ன போயிட்டுருக்கு சார்? நல்லா தான் போயிட்டுருக்கு எல்லாமே. ஃபேஸில் மட்டும், வயிற்றுல ஃபேஸில் மட்டும் கொஞ்சமாக இருக்காங்க, பேலன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. நாளைக்கு தண்ணி விட்ருவாங்க. கடல் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. முருகன் சார் உங்களை தான் சொல்கிறாங்க காட்ஸில்லா. நண்பா என்னாச்சு? முருகன் சார் அம்மா போட்டிருக்கு, அதனால தான் மூணு நாளாக லைவ் வரல. நாளைக்கு தலைக்கு தண்ணி விட்ருவாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு வரேன். லோகேஸ்வரன் அக்கா எவ்வளோ அக்கா? இது முந்தா நாள் வாங்கினதுப்பா. சா வியாழக்கிழமை வாங்கினது. சாரி, இது வியாழக்கிழமை வாங்கினது. இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை. வியாழக்கிழமை எனக்கு அம்மா போட்டுடுச்சு. வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு ஃப்ரிட்ஜ்லேயே கொஞ்சமாக மட்டும் கட்டி வெள்ளிக்கிழமைக்கு சாமிக்கெல்லாம் போட்டுட்டு, நான் வெள்ளிக்கிழமையும் அம்மன்னு தெரியாமையே வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, ஆமாம் வியாழக்கிழமை போட்ட அம்மை ஒரு மாதிரி அலர்ஜி அலர்ஜி போலன்னு நினச்சிட்டு சைலண்டாக இருந்துட்டேன். வெள்ளிக்கிழமை சாய குளிக்காமல்லாம் போய் கேட்டால் எல்லாரும் அப்புறம் ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் பூஜைலாம் பண்ணிட்டு மறுபடியும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறமா தான் ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வீட்டில் கம்முன்னு இருக்கேன். அப்போவும் என் வேலையெல்லாம் நான் தான்ப்பா பார்க்குறேன். எனக்கெல்லாம் யாரும் உட்காந்துட்டு செஞ்சு கொடுக்க போகிறா? எனக்கு வெக்கம் வெக்கமாக வருது. ஏன் ஜெயபிரகாஷ் சார் ஹாய்.
மம்மி
ஐயோயோ பகவானே. ஆமாண்டா. ஆ
மம்மி அண்ணனை கொஞ்ச நேரம் வெளியே வர சொல்றீங்களா?
ஆ வந்துட்டான் பாரு. டவல் எடுத்து கொண்டு கொடுப்போம்.
இல்லைடா, எனக்கு வா வாங்கின வீட்டுக்கு வெள்ளிக்கிழமைக்கு வாங்குவாங்கல்ல, வியாழக்கிழமை சாமிக்கெல்லாம் பூவு. அப்போ நம்ம கட்டி வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் உதிரியாக வாங்குவோம். எனக்கு வந்து ஒசூர் தான் எங்கள் ஊர். ஸோ இங்கெல்லாம் ஃப்ளவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். நூறு வச்சு கால் கிலோ முப்பது ரூபா. வியாழக்கிழமை வாங்கினேன், வெள்ளிக்கிழமை சாமிக்கு வைக்க. அதனால் அப்படியே கடந்துருச்சு. எனக்கு அம்மா போட்டுருச்சு, அதனால அதில் கை வைக்கல. ஃப்ரிட்ஜ்லேயே அப்படியே கடந்தது கொஞ்சமாக கட்டிட்டு வெள்ளிக்கிழமை வச்சுட்டு ஸோ பேலன்ஸ் எடுத்து கட்டிகிட்டு இருக்கேன். சும்மா தானே இருக்கும், லைவ் ஃபேஸ் காட்ட முடியாது, எனக்கு அம்மா போட்டிருக்கு அதனால. ஸோ அப்படியே இதை கட்டிகிட்டே பேசுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
மம்மி, அண்ணன் வெளியே வந்து திறக்க முடியும்.
நீங்கள் ஐடி பிக்சர் சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? திறந்து சொல்லு போய் அவன்கிட்ட. லோகேஷ் ஓகே அக்கா, தேங்க்யூடா தங்கம். எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா செல்லக்குட்டீஸ். கடல் தளபதி நீங்கள் அதை விட அழகா இருக்கீங்க. எல்லாம் ஒரே தான். கடல்ன்ற ஐடி வந்திருக்கிற எல்லாருமே முருகன் சார் தான்டா. காட்சில்லா அவர் நிறைய ஐடி வச்சிருப்பாரு, ஒரு பதினஞ்சு இருபது ஐடி வச்சிருக்காரு. அது எல்லாமே அக்கௌண்ட்டு தான், எல்லாமே கடல்ன்ற பேரே அவர் தான். முருகன் அப்படின்னா கடல், அவர் கடல்ன்ற பிராண்டை உருவாக்கிட்டு இருக்காரு. அகிலன் தங்கம் ஹாய். பிரியா செல்லக்குட்டி hi. Priya like and subscribe பண்ணுடா ப்ளீஸ். இன்னைக்கு ஒரு ஃபிஃப்டி லைக்ஸ் போகலாம். ஒன் ஹவரில் ஃபிஃப்டி லைக்ஸ் போதும் எனக்கு. இன்னைக்கு ரொம்ப நாளாக லைவுக்கு யாருமே வரணும் வராததுனால போதும்னு முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் சார் உங்ககிட்ட எல்லா லைக்கும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்கிறேன், போடவே மாட்டேறீங்க பாருங்க. கருவாடு சூப்பராக இருந்துச்சு. அது கருவாடு வாங்கிட்டு வந்து வெறும் சட்டியில் போட்டு வீட்டில் வ வறுக்க சொன்னாங்க. அந்த வாசனை ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இருந்தால் அம்மா சீக்கிரமாக போகும்னு சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய வறுத்தேன். அப்படியே வெறும் சட்டியில் போட்டு வீடு ஃபுல்லாக கதவுலாம் லாக் பண்ணிட்டு, ஸோ அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழம்பு வச்சுட்டேன். சூப்பராக இருந்தது நண்பா. அதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா? சூப்பர் முருகா. காட்சில்லா முருகன் சார் என்னோட நண்பன், ஃப்ரெண்டு, ரொம்ப நாள் ஃப்ரெண்டு. லைவ்ல என்னோட சேனலில் ஃபஸ்ட்டு எஸ்கே ஃபேமிலியிலேருந்தே என் கூடவே இருக்கிற ஒரு நல்ல ஃப்ரெண்டு அவர். எல்லாரும் நான் மகாராஜா தங்கம் வாங்க வாங்க, நல்ல ஃப்ரெண்டு நல்ல தம்பின்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஏன் ஃபேஸ் காட்டாமல் ஹெட்லைன் ஹெட்டு டைட் டைட்டில் என்னடா தங்கம் கொடுத்துருக்கேன்?
வேணா ப்ராப்ளம். நீங்கள் சும்மா ஐயா. கோகுல்தாஸ் என்ன விஷயம்? எதுக்கு என்ன விஷயம் கோகுல்தாஸ் சார்? கோகுல்தாஸ் சார் அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். லைக்ஸ் நாலாவது லைக்கா? Thank you sir. அப்படியே எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு நாள் போடுங்க சார். நாளன்னைக்கு நான் வந்து ஃபேஸ் காட்டிக்கிட்டு போட்டுக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள், என்றைக்கும் நாளைக்கும். கோகுல்தாஸ் என்னம்மா சொல்லுங்க. வேப்ப இலை போட்டியா? போட்டேன் போட்டேன். குறைஞ்சிச்சு. நாளைக்கு தலைக்கு தண்ணி விட்டுருவோம். அஞ்சாவது நாள் நாளைக்கு விட்டுடலான்ட்டாங்க. வந்து பார்த்தாங்க ஃபேஸ்லாம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இறங்கி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய இளநீ குடிக்கிறேன், மோர் குடிக்கிறேன்னு சொல்லி அது ஒரு பக்கம் செமையாக கோல்டாகி போச்சு. உடம்பு ரொம்ப முடியாமல் போய் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. Fifth like Murugan sir, thank you. Friends கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னுறீங்க பின்னுறீங்க. அவர் வச்சிருக்காருடா ஒரு பதினஞ்சு ஐடி முருகன் சார் வச்சிருக்காரு. எல்லாத்துலேருந்து வந்து போடுவார். அவர் வந்து உலக மகா என்ன சொல்றது, கடல்ன்ற பிராண்டை உருவாக்குறதுக்காக உலகம் ஃபுல்லாக கடல் கடல் கடல்னு உலகம் ஃபுல்லாக சேனலை உருவாக்கிட்டே இருக்காரு அவர் பற்றி.
அப்படியா?
எடு வெளில எடு பார்க்கலாம், எடு பார்க்கலாம்.
ஆஹா, நீங்க கட்டியால பட் இன் குட் கண்டிஷன்.
ஏன்னா பட் குண்டு குட் கண்டிஷனு.
நல்லா இது இருக்கு ஓரளவுக்கு.
நாங்கள்
ஓரளவுக்கு அது ஒட்டாத மாதிரி பண்ணிருக்கு.
சாக்லேட் கேக்கு செஞ்சேன், சி சாக்லேட் செஞ்சேன், சாரி.
கேக் இல்லை,
அதை ஃப்ரீசரில் வச்சுருக்கேன்.
நிறைய டார்க் சாக்லேட்.
இன்னும் இப்போ தான் வச்சேன், வச்சு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது. தம்பி அப்படியே இது எடுத்துகிட்டு வா, நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். அப்படியே சிசர் நல்லா கெட்டியான சிசர் வச்சு கத்தி எடுத்துட்டு வா.
ஆ,
மேலெல்லாம் அப்படியே நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். சாக்லேட் செஞ்சேன், நானே செஞ்சேன்.
கட்டி ஆயிடுச்சா?
டார்க் சாக்லேட்ஸு, கொக்கோ பவுட்ரு, ஆ கையை வச்சு அழுத்த அது என்ன கெட்டி ஆகலை. ஸோ எல்லாம் வச்சு நான் செஞ்சேன். வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணிக்கலாம். சும்மா தானே வீட்டில் லைவும் இல்லை, யூடியூப்பும் தொட முடியல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் கேக்கு செஞ்சு அதை சாப்பிட்டுட்டோம்.
ஓகே. இந்த ரெண்டு கத்தியில ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க.
அதை பெரிய கத்தி எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
அந்த அந்த பெரிய கத்தி இல்லை, எங்கன்னு தரல. இந்த இருங்க, சிங்கில் பார்க்குறேன்.
ஸோ என்கிட்ட சாக்லேட் ஊற்றுறதுக்கு மோல்டு இல்லை, அதனால் இந்த மோல்டை தண்ணி பட்டிருக்குங்க. தம்பி ஒரு தட்டு எடுத்துட்டு வா, தட்டு போட்டு போடு, ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கு மேலே இருந்து மெல்ட் ஆகி. உன்னை பெரிய கத்தி சில்வர் கத்தி எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
கத்தி எடுத்துருக்காங்க.
இதான் சொன்னாங்க.
இது இல்ல, இதுன்றா பப்பு, இதுவா? அதுதானடி நான் சொல்றேன்டி.
மூணு மட்டும்.
ஸோ இப்போ கொஞ்சம் கட் பண்ணி வச்சா, இப்போ தான் ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது. அதனால்
கட்டாகும்
இன்னும் இதாக இருக்கு.
மெல்ட்
இப்போவே கட் பண்ணி வச்சிட்டோம்னா
ஈஸியாக இருக்கும்.
கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அப்புறம் கட் பண்ண முடியாது, உடச்சி உடச்சி தான் எடுக்கணும். நிறைய உள்ளெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன்.
அதையும் எடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அதுக்கப்புறம்
அது மில்க் நான் உள்ளே இதை பாருங்கள், தண்ணி ஐஸ் க்யூப்ஸு மேலே இருந்து விழுந்திருக்கும் போல் இந்த இடத்துல
சைட்லலாம் ரொம்ப ஈரமாயிடுச்சு.
ஈரமாயிருக்கு. நிறைய ஃப்ரீசர் ஃபுல் ஃப்ரீசரில் வைக்கணும். நான் பூலாம் இருக்குன்னு வைக்கல. ஃப்ரீசர் ஃபுல்லாக வைக்காதப்பா, கொஞ்சமாக வை போதும்.
ஃபுல்லாக வைக்காமலே அம்மா காட்டி ஆயிடுச்சா மம்மி?
கட்டியெல்லாம் ஆகல.
இல்லை, இந்த அளவுக்கு வந்திருக்கா மம்மி ஒரு மணி நேரத்துலேயே.
உள்ளெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வேறு போட்டிருக்கேன்னா
அங்கே பாருங்க மம்மி, அங்கே இது ஆயிடுச்சு, வீட்டில் கட்டி ஆயிடுச்சு.
அதான் அங்கே த கட்டியெல்லாம் வரல, தண்ணி ஊற்றிருக்கு மேலே இருந்து ஃப்ரீசர்லேருந்து.
ஓ தன்
ஓப்பன்லேயே வச்சது தப்பு.
ஓ
நான் இது வீடியோ எடுத்திருக்கேன், அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். இதை இதை நாளைக்கு தான் இதை நான் இதை பாருங்க, அப்படியே இந்த இடத்துல தண்ணி ஊற்றிருக்கு ஓரத்தில்.
நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன்.
ஆ ஒட்டிக்குது, கத்தியில் ஒட்டிக்குது.
ஆ
Let's see.
இதை மூடியே வைக்கலாம்ல, இப்படி மூடி வச்சிட்டோம்னா தண்ணி ஊற்றாது. இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீசரை திறக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஓகே.
ம் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். செல்வா சேஸ் மகி சொல்லுடா. செல்வா சேஸ் பாய். ஏன்டா ராகுல் அவங்களுக்கு அம்மா போட்டி இருக்கு, அவங்களுக்கு அம்மா போட்டி இருக்கு. நெக்ஸ்ட் லைவ்லாம் நான் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்டா. நாளைக்கு வரமாட்டேன். நாளைக்கு வந்தாலும் இப்படி தான் போடுவேன். நாளன்னைக்கு தான் வருவேன்டா. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. போக வேண்டாம், இருந்து பாருங்க. ஐயோ
மம்மி ஓகே
உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்ன வரும்போது?
மறந்துட்டேன்.
ஆ
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஏய் இருடி, நான் சீக்கிரம்.
Okay sister, my like fourteen. ஓகேடி. ஏன் வந்து வந்துட்டு உடனே போ? ஏன் அவளை தள்ளி விட்ட? இங்க வாயேன். ஏன் தள்ளி விட்ட அவளை? ஏன் தள்ளி விட்ட? விடு அந்த சேரை விடு, விடு, ஏறி உக்காரி. செல்வா சிஸ்டர், உங்கள் சேனல் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிட்டீங்களா சார்? இல்லைப்பா, இன்னும் அப்ளை பண்ணல. இல்லை மகி, ஏன் கேட்குறமா? எனக்கு போயிருக்கு முப்பதாயிரம் மணி நேரக்கும் நேரத்துக்கும் மேலே. ஆனால் நான் அப்ளை பண்ணல. ஜெயபிரகாஷ் என்னாச்சு, என்னது அது அப்படின்னா? ஜெயபிரகாஷ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயபிரகாஷ் கேமரா ஒரு பக்கம் இருக்கு, நான் ஒரு பக்கம் இருக்கேன், கடுப்பாக இருக்கு. கழுத்தை வலிக்குது இப்படி திரும்பி திரும்பி படிக்கிறேன். சும்மா டைம் பாஸ் ஆகலை அதான். ஓ, தயவு செஞ்சு எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணாதவங்க. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்புறம்தான் உங்களுக்கு இன்கம் கொஞ்சம் கிடைக்கும் செல்வா சிஸ்டர். பண்ணிக்கலாம். எனக்கெல்லாம் மூணு டைம் மானிட்டேஷன் அப்ளை பண்ண சொல்லி மெயில் வந்து ரெண்டு வாட்டி நான் அப்ளை பண்ணாமல் லாஸ்ட் ஒரு வாட்டி நானே பண்ணுறேன்னு சொல்லி சொதப்பிட்டேன். ஸோ இன்னும் திரும்பி இப்போ பண்ணணும்னா இப்போ கூட நான் பண்ணலாம். ஆனால் பண்ணலை, எனக்கு வேண்டாம், பார்த்துக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. எனக்கெல்லாம் முப்பதாயிரம் மணி நேரத்துக்கும் மேலேயே ஓடிடுச்சு வியூஸு. சப்ஸ்கிரைபர் தான் கம்மி எனக்கு. வியூஸ் எல்லாம் நிறைய, ஹவர்ஸ் எல்லாம் நிறைய ஓடி இருக்கு. நான் அப்ளை பண்ணியிருந்தா இந்நேரம் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்துட்டு அதை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு லேசினஸ், எனக்கு டைம் இல்லை என்ன சொல்ல போனால்.
மம்மி மம்மி
இன்னொன்று எனக்கு அப்ளை பண்ணி ஒரு வாட்டி சொதப்பிட்டேன் நான், அதனாலையும். என்னடா அது காட்ஸில்லா, என்னது அது? இது என்ன பாப்பா,
ம்,
மூக்கா?
இல்லை, என்னது இது? இது ஒரு I think கேட்டு மாதிரி இருக்கு.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணி எவ்வளோ நாளாச்சா?
I think கும்பிடுக்கு இத்தனோண்டு கேப் போட்டிருக்காங்க.
பண்ணாதவங்கள சொன்னேன். ஜெயபிரகாஷ் பண்ணாதவங்கள.
இப்படி பண்ணியிருப்பாங்க, அது இத்தனோண்டு கேப் இருக்கு.
ம் சரி, நவுந்துக்க நவுரு போ. என்ன ஆச்சு செல்வா சிஸ்டர்? எதுக்குமா? அதே ஒரு வாட்டி எனக்கு பண்றேன்னு சொல்லி சொதப்பிட்டேன். ரெண்டு வாட்டி நான் அப்ளை பண்ணவே இல்லை, அவ்வளோதான். அது மேலே அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைடா, பார்த்துக்கலாம். நான் வந்துட்டு யூடியூப்ல சம்பாதிக்கணும்லாம் வரவே இல்லை.
மம்மி
சும்மா ஒரு ஜாலிக்காக ஒரு என்டர்டைன்மெண்ட்காக வந்தேன். அப்படியே எனக்கு பிடிச்சிருச்சு, சரி இப்படியே போகிறேன். இன்கேஸ் மானிட்டேஷன் அப்ளை பண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுவேன் நான் உங்களுக்கு. எனக்கு நிறைய டிப்ரெஷன், ஸோ அதனால் என்னோட ஒர்க் டிப்ரெஷன்ஸ், என்னோட பிஸ்னஸில், ஸோ இந்த மாதிரி நிறைய, ஸோ இதில் வந்து ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் போடுற, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு.
மம்மி
இன்னொன்று இது வந்து விளையாட்டாக ஆரம்பிச்சது தான். ஆக்சுவலி இது வந்து ஜாலிக்காக ஆரம்பிச்சது. நானும் என் பிள்ளையும் அப்படியே போயிட்டுருக்கு ஒன் இயராக. நல்லாயிருக்கு இந்த ஃபீலு.
மம்மி
எடுத்துக்கோ.
எப்படி ஏறி எடுத்துக்கலாமே?
இங்கே வா, இங்கே வா, இந்த பக்கம் வா.
எப்படி
போ அப்படி, போ அப்படி.
எப்படி எடுக்க? எப்படி எடுத்துக்கலாம்? எடுத்துரு.
அவன்கிட்ட ஒன்று கொண்டு கொடு.
இருங்க, நான் இங்கே வந்து
இந்த இதை கொண்டு அவன்கிட்ட கொடுத்து இரு.
பெரிய
இதை கொண்டு அவன்கிட்ட கொடு. அவன்கிட்ட சொல்லக்கூடாது. அப்போ எனக்கும் கலாய்க்க பிடிச்சிருக்கு. யாருமே வரலையேடா அவங்க நான் கலாய்க்க, நீ கலாய்க்கிறதுக்கு இன்னைக்கு இல்லடா. ரெண்டு பேர் தான் பாக்குறீங்க.
யாரும் கமெண்ட்ஸ் பண்ண மாட்டீங்களா? யாரும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ண மாட்டீங்களா? ஓகே, சரி, ஓகே, பாய். யாருமே லைவ்ல இல்லை, ஜீரோ காட்டுது. Bye, thank you, bye bye bye.